புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் இரண்டாவது டிஸ்கிளைமர் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் நடந்தவை நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை ஆதாரங்களை அப்படியே மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறோம் சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம் ஸ்டார்டிங்ல இந்த காணொலியை பாத்துருங்க இந்த காட்சிய பார்க்கும்போது நமக்கு எல்லாம் என்ன ஞாபகத்துக்கு வரங்க சீரியஸான ஒரு பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா அந்த பேஷண்டோட சொந்தக்காரங்கலாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க டாக்டர்ஸ் மட்டும் ரூம் உள்ள போயிட்டு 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 வந்துட்டு இருப்பாங்க என்னாச்சும் ஏதாச்சும் தெரியாம ரொம்ப பதட்டமா இருப்பாங்க கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க ஒருவித பதட்டம் நேற்றைய தினம் நமது நாட்டோட முப்படையை சேர்ந்த முக்கியமானவங்க எல்லாம் பாருங்க அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கின்ற வகையில அவ்வளவு பெரிய டிஸ்கஷன் இரண்டாம் தேதியில் இருந்து அதாவது காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் நடந்தது இல்லைங்களா அந்த நாளில் இருந்து டிஸ்கஷன் பெரிய நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி என்ன சொல்லியிருந்தோம் என்ன பேசிதான் இருக்கணும் பேசும்போதே பாருங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க நிறைய பேர் பயந்து போயிட்டு ராஜினாமா பண்ணிட்டு ஓடிறாங்களே அப்போ இன்னும் அதிகப்படியாக நம்ம பேசிட்டே இருந்தா பேசிட்டு மட்டுமே இருந்தா வேற துறையை சேர்ந்த கூட்டம் ராஜினாமா பண்ணிட்டு ஓடுறதுக்கு பாகிஸ்தான்ல வாய்ப்பு இருக்கோ அப்படின்ட்டு இன்னும் பாருங்க பேசுறதை அதிகப்படுத்துவாங்கன்ட்டு அதே மாதிரி பேசுறத அதிகப்படுத்துறாங்க ஏப்பா அப்போ என்ன சொல்றீங்க பேசாம டமா டிமி எடுத்து அடுப்பில் போரை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்றீங்களா அப்படின்ட்டு எந்த நாடுமே பாருங்க போரை விரும்பாது ஏனென்றால் போரை யார் வேணும் ஆரம்பிச்சிடலாம் ஆனால் முடிக்கிறது இருக்கு இல்லைங்களா அது யார் கையிலுமே இல்லை ஒரு வார ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப சுலபம் ஆனால் முடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனால் இந்த இடத்துல பேச்சு பேச்சோட இல்லாம சும்மா பேசினே இருக்காம பா பாகிஸ்தான்ல இருந்து வந்துதான் பாருங்க அந்த பகல்காம் தாக்குதலை நடத்தினார்கள் அப்படின்ற ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிடுச்சு இன்னும் ஒரு படி மேல நேற்றைய தினம் வந்த தகவல் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் மிக முக்கியமான நபர் இந்த நபர் இவர் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த எக்ஸ் ஆர்மி மேன் பாகிஸ்தான் ராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் ராணுவ வீரனான இவரும் சேர்ந்துதான் பாருங்க அந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார் என்று புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்ப அப்போ வந்தவர்கள் இவங்க தான் இவங்க தான் தெரியுது இது குறித்து தினம்தோறும் ஒவ்வொரு செய்திகள் நியூஸ் சேனல் வழியாக வந்துட்டு இருக்கு அப்ப ஏன் சும்மா இருக்கணுங்க இப்போ டம்மால் டிமில் எட்டு பேர் சண்டை போட வேண்டாங்க ஆனால் தீவிரவாதிகள் உங்க தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்போ அவங்களை எங்ககிட்ட கொடுத்துருங்க இவங்க தான் வந்திருக்காங்க உங்கள் நாட்டிலேருந்து எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து தீவிரவாதம் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக பாருங்க இங்கிருந்து கிளம்பி உங்கள் நாட்டுக்கு தான் வந்திருப்பாங்க ஸோ உங்கள் நாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற இந்த தீவிரவாதிகள் எல்லாத்தையும் எங்கள் நாட்டுக்கிட்ட கொடுத்துருங்க ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி டிமாண்ட் பண்ண வேண்டியதுனே ஏன் இது வரைக்கும் பண்ணலைன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா வலிமை மூளை வலிமை கிடையாதுங்க நம்ம நாட்டோட ராணுவத்தோட வலிமை சொல்ற உண்மையில் நம்ம நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானது ஆனால் அது எந்த ஆட்சி மத்தியில் இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்துருது நமது நாட்டோட ராணுவம் என்பது நேரு அவர்கள் காலத்தில் இருந்து கட்டமைக்கப்பட்ட ராணுவம் ஆனால் இதற்கு முன்பாக நம்ம நாட்டோட ராணுவத்தில் ஆயுதம் குறைவு ஆனால் வலிமை அதிகமாக இருந்தது ஆனால் இப்பொழுது ஆயுதம் அதிகம் அது டெக்னிக்கலாக கூட பாருங்க ஆயுதம் அதிகம் ஆனால் இந்த இடத்துல வலிமை ஆற்றல் என்பது நமது நாட்டோட உண்மையான ஒரு குடிமகனாக நமது நாட்டு பக்கம்தான் நிற்கணும் நமது நாட்டோட ராணுவம் பக்கம்தான் நிக்கணும் ஆனால் அரசியல் ரீதியாக அந்த இராணுவத்தை கையாளுகின்ற அந்த சமயத்தில் தான் பாருங்க இதுக்குள்ள அரசியல் வந்துருது அரசியல் என்கின்ற ஒன்று ராணுவத்துக்குள்ள வரும்பொழுது அப்ப அந்த இடத்துல பாருங்க கட்சி சார்ந்த நிலைப்பாடு தான் செய்யும் அந்த நிலைப்பாட்டை குறித்து கண்டிப்பாக கேள்வி கேட்க தான் செய்வாங்க அது நமது நாட்டுக்கு எதிராக எழுப்பப்படும் கேள்வி கிடையாது ஆட்சியாளர்கள் கட்சி இருக்கு இல்லைங்களா அதை குறித்து எழுப்பப்படுகின்ற கேள்வி இது குறித்து ஏற்கனவே நம்ம வெளியிட்ட பகல்காம் தாக்குதல் சம்பந்தமான காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம் நண்பர்கள் சரியா பார்க்கல கவனிக்கலன்னு நினைக்கிறோம் பாதுகாப்பு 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 நம்ம ஜி தான் பாருங்க பாதுகாப்பு என்கின்ற ஒரு அரணாக இருந்து நம்ம நாட்டை அவரோட தலைமையில் ஆட்சி நடத்தினுக்காரு நம்ம ஜி தலைமையில் தான் நம்ம நாடு பாதுகாப்பாக இருக்கும்ட்டு பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லுங்கறாங்க நமது நாட்டோட பாதுகாப்பு எந்த அளவில் இருக்குன்ற ஒரு உண்மையை தமிழ்நாட்டில் தமிழர்கள் யாரும் சொல்லுங்க அதை சொல்றாரு பாருங்க டியூரிங் கோவிட் திஸ் ஆர்மி ஃபார் த்ரீ இயர்ஸ் தேர் வாஸ் நோ ரெக்ரூட்மெண்ட் பேசி நிகழ்வரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது முக்கியமா பாருங்க திமுக கட்சி சேர்ந்து இரநூறுவா ஊபி கிடையாது முன்னாள் ஆர்மி மேஜர் ஜெனரல் அவர் நமது நாடு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பா இருக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் தலைமையில் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா நம்ம நாட்டோட பாதுகாப்பு ராணுவம் எவ்வளவு குறைச்சிருக்காங்க பாருங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை கம்மி பண்ணியிருக்காங்களா கடந்த ஆண்டுகளுக்கும் மேலாக அதாவது கொரோனா காலத்திற்கு பிறகு நம்ம நாட்டோட ராணுவத்தில் எந்த ஒரு புதியதாக ஆட்களை எடுக்கவே இல்லைங்களா இது போதாதுன்ட்டு நமது நாட்டோட ராணுவத்தில் இருந்து சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் ஆட்கள் குறைப்பு செஞ்சிருக்காங்கன்ட்டு இது தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமு உப்பு யாரும் சொல்லலைங்க எக்ஸ் ஆர்மி மேஜர் ஜெனரல் சொல்றாருங்க பக்ஷி என்பவர் டியூரிங் கோவிட் திஸ் ஆர்மி ஃபார் த்ரீ இயர்ஸ் தேவாஸ் நோ ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் ஆர்சஸ் வார் கட் டவுன் பை ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட்

ஆனா பாருங்க ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியமானது அந்த பாதுகாப்புக்கு எட்டு பர்சென்ட் செலவு பண்றாங்க அதே வாங்கின கடனுக்கு வட்டிக்காக மட்டுமே இருபது பர்சென்ட் செலவு பண்றாங்க வட்டி கட்டுறாங்க இதை குறிப்பிட்டு தான் பக்ஷ அவர்கள் சொல்லியிருந்தார் ஒன் ஆஃப் யூஸ் ஹாஸ் பே யூ சேட் மனி யூ சேட் மணி டூ கேட் இஸ் பீபிள் யூ இருக்கிற ராணுவ குழுக்களோட ஸ்ட்ரென்த்தையும் கம்மி பண்ணுறாங்கன்ட்டு காரணம் காசை மிச்சம் பண்ணுறாங்களா இல்ல காசு இல்லைங்களா பாதுகாப்புக்கு செலவு பண்ணதுக்கு பாருங்க காசு இருக்காது காசை மிச்சம் பண்ணுவாங்க ஆனால் கார்பரேட் பண ஏழை முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடி ஒரு பக்கம் சலுகை கொடுப்பாங்க இன்னொரு பக்கம் வாங்கின லட்சக்கணக்கான கோடி கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க அதற்கு காசு இருக்கும் அடுத்த பக்கம் ராணுவத்தில் ஆட்கள் பற்றாக்குறை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லும் போதுதான் பாருங்க ஆட்கள் பற்றாக்குறை வந்துடும் இதே ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்கு மட்டும் ஒரே ஒரு நபருக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா சுத்தி எவ்வளவு பாதுகாப்பு இப்படி தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கு பிஸ்னஸ்மேன் ஃபிலிம் ஸ்டார் பொலிட்டிஷியன் இவர்களுக்கெல்லாம் மட்டும் பாருங்க ஒவ்வொருத்தருக்கும் எக்கச்சக்கமானவங்க பாதுகாப்பு அது ஒய் ஒய் பிளஸ் இன்னும் ஏ டு செட்ல என்னென்ன பிளஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் தனிப்பட்ட ஒருவருக்காக மட்டும் இவ்வளவு கூட்டம் பாதுகாப்பாக நிற்பாங்க சிஆர்பிஎஃப் வீரர்கள் அம்பானி விட்டு கல்யாணம் நடந்த அந்த சமயத்தில் பாருங்க ஹை லெவல் செக்யூரிட்டி ப்ரொடக்ஷன் இவங்களுக்கெல்லாம் மட்டும் பாதுகாப்புகளை வாரி வழங்குவதற்கு ஒருத்தரை சுத்தியே இவ்வளவு சிஆர்பிஎஃப் வீரர்கள் குவிந்திருப்பதற்கு நம்ம நாட்டுல பாதுகாப்பு இருக்கு படைகள் இருக்கு இதே பொதுமக்களுக்குன்னு வரும்போது ஏங்க உங்களை யாருங்க மேல சொன்னது இல்லங்க மேல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது உங்களை யார் மேல சொன்னது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்ட்டு சம்பந்தப்பட்ட சுற்றுலா பயணிகள் கொடுத்த வாக்கு மூலம் என் பிஸ்கேட் ஜேபி கட்சியோட நேஷனல் ஐடி விங் லீடர் அமித் மால்வியா என்ன சொல்லியிருந்தாருங்க யாருக்குமே தெரியாது பாதுகாப்பு குறைபாடு அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாதது வந்த தீவிரவாதிகளுக்கு எப்படி அப்போ அந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார் அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருந்தது என்பதை ஒப்புக்கொள்கிறார் அடுத்து எங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்ட்டு அது வந்தவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதுன்ட்டு இவங்களுக்கு இவங்களே காட்டி கொடுத்து இரண்டாவது விஷயத்தையும் ஒப்புக்கொள்கிறார் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வந்த அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிற கேள்வி எங்களோட வரிப்பணத்துல எங்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட காசு இல்லையான்ட்டு சினிமா நடிகர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் மட்டும் கூட்டம் கூட்டமா பாதுகாப்பு கொடுப்பதற்கு நம்ம கிட்ட காசு இருக்கும் படைகள் இருக்கும் ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு கிடையாது இது குறித்து ஒரு சிறுவன் எழுப்பிய கேள்வி குச்சி பார்த்தே நீச்ச புதே ஆர்வா தேசை நீ கீழே இராணுவ தளம் இருக்கு அப்படி இருந்தும் இவ்வளவு ஆத்தங்கவாதி தீவிரவாதி சொல்றாரு இத்தனை தீவிரவாதிகள் அங்க இருக்காங்கன்ட்டு ஏன் யாருக்குமே தெரியாம போச்சுன்னு கேட்கறாரு அந்த தம்பி அதுக்குதான் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா நடக்கிற தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பார்க்க வேண்டும் ஸோ தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பார்க்காமல் மத ரீதியாக மத கண்ணோட்டத்தோடு அந்த பக்கமே டைவெர்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு எந்த ஒரு கிளியர் பிக்சரும் கிடைக்காதுன்ற இப்போ கூட பாருங்க புதுசு புதுசா புதுசு புதுசா ஒவ்வொரு வீடியோ தான் ரிலீஸ் பண்றாங்க குஜராத் மாநிலம் அகமதாபாத்தை சேர்ந்த ரிஷி பட்டு என்பவர் சம்பவம் நடந்த அந்த இடத்தில் ஜிப்லைன்ல பயணித்துக் கொண்டிருக்கிறார் அந்த சமயத்தில் அவர் பொருத்திய கேமரா வாயிலான இந்த காட்சியெல்லாம் பதிவாகியிருக்கு நேற்றைய தினம் பதிவு பண்ண காணொலியில் இது குறித்து நம்ம சொல்லியிருந்தோம் அதாவது பாருங்க கீழே அவ்வளவு பேர் செதறி ஓடுறாங்க சொல்றாங்க இவர் பாட்டுக்கு சிரிச்சுனே மேலேயே நின்றுக்காரு பார்த்துட்டே இருக்காரு கேமரால ஷூட் பண்ணே இருக்காரு இவருக்கு எந்த ஒரு பதட்டமும் ஏற்படவில்லை என்று ஆனால் அந்த ரிஷி என்பவர் என்ன சொல்றாரு எனக்கு ஒருவர் மீது சந்தேகம் இந்த ஜிப்ளைன் ஆப்ரேட்டர் மேல்தான் சந்தேகன்றது ஏன் அவர் மீது சந்தேகம் ஏனென்றால் அவர் பாருங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லினே இருக்காது சோ தொடர்ந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லி கொண்டிருக்கும் காரணத்திற்காகவே இவர் மீது சந்தேகப்படுறீங்களான்ட்டு அந்த குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஷி என்பவரை பிடித்து விசாரித்தால்தான் கண்டிப்பாக தெரியும் ஆனால் இதற்கு நடுவே நமக்கு ஒரு சந்தேகம் கேள்வி இத்தனை நாட்களாக இந்த வீடியோவை வச்சுன்னு அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் ஏன்னா நம்ம அந்த நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய சம்பவம் நடந்த இந்த காட்சி அவரோட கேமரால பதிவாகி இருக்கு கேமரால பதிவான அந்த காட்சியை இத்தனை தினங்களாக வைத்துக்கொண்டு அவர் என்ன பண்ணியிருந்தார் அந்த வீடியோ எல்லாம் முழுசா கண்டிப்பா பதிவிட முடியாது அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் வேண்டுமானால் பதிவிடலாம் என்றால் யூடியூப்ல நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் எல்லாம் இருக்கு இதுதான் நண்பர்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாக கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும் ஷாட் நல்லாவே கேட்குது அந்த நபர் அந்த ரிஷி பட்டி என்பவர் சிச்சினே இருக்காது என்ன உண்மை இருக்குன்ட்டு சம்பந்தப்பட்டவங்க விசாரிக்கும் தான் வருகின்ற நாட்கள்ல தெரியும் இது ஒரு ஓரமாகட்டும் இதற்கடுத்து மிக முக்கியமானது முதுகெலும்பு அதுவும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட முதுகெலும்பு தான் ஞாபகம் இல்லைங்களா நமது நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை இது டிமானிட்டசேஷன் கொண்டு வந்த சமயத்தில் ஐநூறு ரூபாய் செல்லாதுன்னு சொன்னார் இல்லைங்களா அப்ப அந்த சமயத்துல பயங்கரவாதிகள் இனி முதுகெலும்பு உடைக்கப்பட்டதுன்னு சொன்னார் எல்லாருக்குமே ஓஹோ ஏதோ புதுசாக போ அப்படின்னு ஆனால் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டதா பயங்கரவாதம் நம்ம நாட்டில் நடக்காம போயிடுச்சா தடுக்கப்பட்டு விட்டதா ரெண்டாயிரத்தி பதினாறு நாக்ரோட்டா ராணுவ தள தாக்குதல் நடத்திய அந்த இராணுவ தள தாக்குதல்ல இறந்து போனவர்கள் ஏழு சோல்ஜர்ஸ் ரெண்டு ஆபீசர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் யாத்திரைக்கு சென்ற ஏழு யாத்திரிகள் மீது நடந்த தீவிரவாத தாக்குதல் அதுல ஏழு யாத்ரீகர்கள் கொல்லப்பட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாஞ்சுவான் ராணுவ நிலைய தாக்குதல் அந்த நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஐந்து ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதல் அந்த புல்வாமா தாக்குதலில் இறந்த ராணுவ வீரர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு காஷ்மீர் பஸ் ஸ்டாண்ட்ல குண்டு வெடிக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சூசைடு அட்டாக்கு முப்பத்தி ஏழு ராணுவ வீரர்கள் பலி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பூஞ்சி ரஜோரி என்கின்ற இடத்தில் நடத்திய தீவிரவாத தாக்குதலில் நான்கு ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஷ்மீரில் பாருங்க பஸ்ஸுக்குள்ளவே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இறந்து போனவர்கள் ஒன்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல்காமில் நடத்திய தீவிரவாத தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர்கள் இறந்திருக்காங்க தீவிரவாத தாக்குதலே கிடையாது ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத தாக்குதல் என்பதே எங்கேயுமே கிடையாது சுத்தமாக ஒழிந்து விட்டது மேற்கொண்டு மேற்கொண்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் ஐநூறு ரூபாய ரூபாய் ஒழிச்சி பயங்கரவாதிகளை முதுகெலும்பு உடைக்கிறோன்னு சொன்ன அந்த முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டதா அப்படி ஒரு வேலை முதுகெலும்பு உடைக்கப்பட்டு இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏன் சார் நாடு முழுக்க இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டினியூவா நடந்துதான் இருக்கு வா இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கும் போது அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருந்தால் அடுத்த தீவிரவாத தாக்குதல் நடக்காது ஆனால் பாருங்க ஒன்பை ஒன்னா ஒன்பை ஒன்னா ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டே இருக்கு இதை குறித்து இதற்கு முன்பாக இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு உண்மையை பாதுகாப்பா எடுத்து போடுங்க பாதுகாப்பு குறித்து ரூபா நோட்டை ஒழிச்சு விட்டா பயங்கரவாத ஆயிடுச்சுலாம்னு சொன்னாரு ஆனா பாருங்க ஒழிஞ்சது ரூபா நோட்டு மட்டும் தான் கருப்பு பணமோ ஒழியில தீவிரவாதமோ அடங்கல இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் யார் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் இதற்கு முன்பாக மோடி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் இது போன்ற பிரச்சனை எல்லாம் தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அது சம்பந்தமாக பாருங்க சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பேற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணிடுவாங்க ஆனால் இப்போது யாருமே பிஸ்கேஜே கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கும் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக்கொண்டு யாருமே எந்த துறையைச் சேர்ந்தவர்கள் ராஜினாமா பண்ணவே இல்லைங்களே அது ஏன் சார் அது இதற்கெல்லாம் யார் பொறுப்பு யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் யார மக்கள் கேள்வி கேட்பாங்க யார மக்கள் கேள்வி கேட்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க இப்பவும் பாருங்க காங்கிரஸ் மீதுதான் போட்டு கொண்டிருக்கிறார்கள் விவாதத்துல வேமா சூசோ இல்லாம உட்காந்து காங்கிரஸ் ஆட்சிதான் இவ்வளவு

நம்ம நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானதுன்ட்டு இப்பவும் பாருங்க நம்ம நாட்டோட ராணுவம் பக்கம் நின்னுதான் நம்ம பேசுறோம் நமது நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானது ஆனால் அந்த வலிமை இப்பொழுது எங்கே போனது உதாரணத்துக்கு ஏங்க இந்த ஜாப் ஆர்டர் இன்னும் முடிக்கல ஏங்க என்னங்க பண்ண முடியும் பத்து பேர் செய்ய வேண்டிய ஜாப் ஆடுக்கு நீங்க மூணு பேர் தான் கொடுத்துருக்கீங்க ஏழு பேர் எங்களுக்கு ஆள் ஷார்டேஜா இருக்கு ஸோ பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை மூணு பேர் செஞ்சா அதற்குரிய நேரம் தான் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா மேன் பவர் ஷார்டேஜை வச்சு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஏங்க அந்த இடத்துல பாதுகாப்பே இல்லை பாதுகாக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க முப்பது கேம்ப் இருக்குது ஆனா பாருங்க இருக்குது பத்து பேர் தான் அப்ப பத்து பேர் முப்பது கேம்பை பாக்கணும்னு சொன்னா இருபது கேம்ப கோட்டை விட தாங்க செய்வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆர்மிலேயே வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா

இன்னும் ஆழமா உதாரணம் சொன்னோம் இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடக்கிறதுக்கு யாரும் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணலன்றது ஒரு பக்கம் ஏன் ரயில் விபத்து எடுத்துக்கோங்களேன் நாடு முழுக்க தொடர்ந்து கண்டினியூவா எவ்வளவு ரயில்வே விபத்துகள் எவ்வளவு உயிரிழப்புகள் நடக்குது அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அந்த ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவா அஸ்வின் சொல்லுவோம் நம்ம அவரு பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணாரா இல்லைங்களே ப்ரமோஷன் ப்ரமோஷன் அதாவது பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர்தான் பாருங்க ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார் ஆட்சி முடிந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆட்சி அமைத்த பிறகாவது ரயில்வே துறை அமைச்சரை மாற்றுவாங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பேட்சி இப்பவும் பாருங்கள் அதே அஸ்வின் தான் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிறார் அப்போ இது குறித்து யார் மேலே கோபம் வரும் கோவப்பட்டு யார்கிட்ட கேள்வி கேட்பாங்க சம்பந்தப்பட்ட மத்திய அரசில் இப்போது யார் ஆட்சியில் இருக்கிறாங்க மோடி அவர்கள் தலைமையில் அமைந்த அரசு தான் ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க கிட்ட தானே பாருங்கள் கேள்வி கேட்பாங்க ஆனால் பாருங்கள் இந்த இடத்துல கேள்வி கேட்டால் யுவர் ஆன்டி இண்டியன் தேச விரோதி சமூக துரோகி தீவிரவாதி தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ட்டு கொஞ்சோட வேமா தூசோ இல்லாம நியாயத்தை குறித்து பாதுகாப்பை குறித்து யார் கேள்வி கேட்டாலும் இதே போல ஒரு சீலு அவங்க நெத்தியில ஒட்டிடுவாங்க இத்தனை நாட்கள் ஆச்சே ஜி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டா என்ன நடவடிக்கை எடுக்கல பாகிஸ்தானோட ட்விட்டர் ஐடியை முடக்கிடுவோம் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட நிறைய யூடியூப் சேனலை பாருங்க முடக்கிடுவோம் நடந்த பகல்காம் தாக்குதலை குறித்து கேள்விப்பட்ட உடனேயே நம்ம ஜி சவுதி பயணத்தை பாதிலே நிறுத்திட்டு வேக வேகமாக வந்து அப்படி வேக வேகமா பயங்கரமா கோபமா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு கோபப்பட்டார் மோடி பொங்கி எழுந்தார் மோடி எச்சரிக்கை விடுத்த மோடி பயங்கரமாக கர்ஜித்த மோடி எதிரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த மோடி இப்படி நிறைய விதவிதமான தலைப்புகள்ல பயணத்தை பாதியில் முடித்து விட்டு நடந்த டிஸ்கஷன் சமயத்தின் போது நம்ம ஜி சம்பந்தப்பட்ட மீடியாலாம் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க சரி இவ்வளவு கோபப்படுறாரு ஏதாவது பயங்கரமான நடவடிக்கை இறங்குவாங்கன்னு பார்த்தோம் இறங்கினாங்க எங்க இறங்கினாங்கன்னா பீகார்ல நேர கோபத்தோடு ஆக்ரோஷமா போய் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் கிட்ட ஆக்ரோஷமா பேசினார் ஐடென்டிஃபை அண்ட் பனிஷ்ட் பேசுவோம் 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 பேசினே இருப்போம் பேசிக்கினே இருப்போம் நடவடிக்கை என்ன இப்போ எடுக்கலாம் போயிட்டு டிமிட்டு நடவடிக்கை என்ன இப்போ எலெக்ஷன் எப்ப பொது தேர்தலுக்கு நாலு வருஷம் இருக்குங்க ரொம்ப தூரம் ஏதாவது தேர்தலுக்கு தான் அதான் பீகார் போயிருக்குது இங்கங்க தமிழ்நாட்டுல ஆஹ் இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லைங்களா எவ்வளவு இருக்குது அது வரைக்கும் பேசுறதுக்கு எவ்வளவு டைம் இருக்கு பேசுவாங்க என்ன இப்போ பேசிக்கினே இருப்போம் ஆனா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது இந்த மாதிரிலாம் சும்மா ஒரு பேச்சுக்காக தமிழ்நாட்டில் ஒருவேளை இதை போல ஏதாவது நடந்திருந்தார் பகல்கா மாதிரி என்ன சொல்லிப்பாங்க இந்நேரம் ஒட்டு மொத்தமாக பாருங்க இந்தியாவே நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மீடியாவும் தமிழ்நாட்டை கீழே இழுங்கீச்சிருந்துருப்பாங்க பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் ஒரு ரோடு ஒரு மூளை முடுக்கு விடாம ஒன்று இருப்பாங்க ஐயோ மைக்கும் கைமா மைக்கும் கையுமா கேமரா கையுமா ஐயோ பாருங்க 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 இந்த அநியாயத்தை தட்டிய கற்று யாருமே இல்லைங்களா தமிழ்நாட்டை தலைநகரமாக கொண்டு தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க அதற்கு காரணம் பாகிஸ்தான்கிட்ட காசு வாங்கினுங்கிற திமுக கட்சி ஆட்சியில் இருக்கிறதான் காரணம்னு சொல்லி ஒன்று இணைந்துருப்பாங்க இப்போ எங்கே போனாங்க தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க விரதம் இருக்கிறாங்க அதாவது பாருங்க அந்த சம்மந்தப்பட்ட தாக்குதல் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கைது செய்கிற வரைக்கும் அவங்கள பிடிக்கிற வரைக்கும் அவங்க கையில் கடைக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க மௌனவிரதத்தை கடைபிடிக்கிறாங்களாம் சைலண்டாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியல ஏன் பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு நாடு முழுக்க ஒட்டு மொத்தமா தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா எப்படி சொல்றீங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொல்லி எங்க சம்பந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களே கொடுக்குறாங்க ஸ்டேட்மெண்ட் ஒருத்தர் இருபது நிமிஷத்துல நாங்க வந்துட்டோங்க இந்த மாதிரி பிரச்சனை சொன்னோன்னு சம்பந்தப்பட்ட ராணுவம் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்கன்றாங்க ஆனால் பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க ஒன்றரை மணி நேரம் ஆயும் அந்த பக்கம் எந்த சம்பந்தப்பட்ட ராணுவம் வரவே இல்லைன்ட்டு பொதுமக்கள் பார்க்க மூலம் இதுக்கே எப்படினா என்ன எல்லாம் எப்படிங்க நடக்க போற இந்த தீவிரவாத தாக்குதலை குறிப்பிட்டு அதுவும் பாருங்க இரண்டு பெயர்களை குறிப்பிட்டே இரண்டு தீவிரவாதிகளின் பெயர்களை குறிப்பிட்டே இதை போல ஏதாவது ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு உளவுத்துறை வான் பண்ணியிருக்காங்களாம் ஆனா பாருங்க உளவுத்துறை மூலமாக இதை போல முன்கூட்டியே தகவல் வந்தபோதும் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காமல் விட்டது யார் தவறுன்ட்டு கேட்டா பாருங்க ஆன்டி இண்டியன் வாங்க அப்ப சுப்பிரமணிய சுவாமி பிஸ்கெட் ஜெபி கட்சியோட மூத்த தலைவர் சீனியர் லீடர்னு சொல்ற அந்த சுப்பிரமணிய சுவாமிய ஆன்டி இண்டியன் சொல்லி அந்த கட்சியில இருந்து பத்தி விட வேண்டியதானே அவர் தான் சொல்றாரு ஏ என்னையா இது சும்மா பேசினே இருக்கீங்க ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது ஒன்னும் நீங்க பண்ண போறது இல்ல பேச்சு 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 பேசினா இருக்க போய் தவிர உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ட்டு சுப்பிரமணிய சுவாமி தான் கண்டபடியா வாரி திட்டிருக்காது எங்க அவர்கிட்ட கேளுங்க என்னையா என்ன எந்த மாசம் என்ன பேசுறது எங்களையே கேள்வி கேட்டுக்கிற என்ன தீவிரவாதியா ஆன்டி இண்டியனா சமூக துரோகி அவரை கேள்வி கேட்டு கட்சியை விட்டு தோத்த வேண்டியதுன்னு ஏன் தொத்தலைங்க அதை விட்டு விட்டு ஏன் அவரை பேச விட்டு ரசிச்சுன்னுங்கிறீங்க இப்போ இதே பாருங்க ஏம்பா என்னப்பா அது முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடி மருந்து எடுத்துக்கொண்டு எப்படி புல்வாமா தாக்குதல் நடந்தது சரி அந்த முன்னூத்தி கிலோ வெடி மருந்து எடுத்து வந்தவங்கள கைது பண்ணிட்டீங்களா புடிச்சிங்களா என்னையா பண்றீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க நாங்க கேட்கல கேள்வி கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க ஐயோயோ உடனடியாக இவங்க யூஏபிஏ வழக்கில் கைது பண்ணுங்க எதுக்கு என்னப்பா பாதுகாப்பு கோட்டை விட்டீங்களேன்னு கேட்டா போடு யூஏபிஏ தேச துரோகி இல்லைங்க இதற்கு முன்பாக நமது நாட்டில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற சமயத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த காலத்தில் ஃபர்ஸ்ட் அவர் வந்து ப்ரெஸ் மீட் வழியாக மக்கள் கிட்ட தான் பேசினாரு ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி ப்ரெஸ் மீட் அதுவும் பாருங்க கொற்ற வந்த உடனே ப்ரெஸ் மீட் வழியாக மக்களை தான் சந்தித்து பேசினார் ஆனால் நம்ம ஜி இது வரைக்கும் ப்ரெஸ் மீட் அவர் வச்சதே இல்லை இனிமேலும் வைக்க மாட்டார் இருந்தாலும் பாருங்க ஆக்ரோஷமாக கோவத்திலேயே பாதி பயணத்தை முடித்து விட்டு நேரம் ஆக்ரோஷமாக கோவப்பட்டு அட்லீஸ்ட் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரான்னு பார்த்தா அந்த கெட்டப்படங்கள்லாம் பண்ணக்கூடாதுங்க பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் ஏன் பேச்சுங்க பேச்சு தான் நம்ம இருக்கிற ஒரே ஆயுதம் பேசணும் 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 நிறைய பேசணும் பேசினே இருக்கணும் பேச பேச தான் எதிராளி பாருங்க நடிங்கினே இருப்பாங்க அப்ப நடவடிக்கை என்பது பேசுவாங்க ஆனா பாருங்க இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி மேல பழி போட்டாங்க இருந்தால் நடக்கிற எல்லா தீவிரவாத தாக்குதலுக்கு நேருவும் நேரு ஆவிதான் காரணம்ட்டு இது வரைக்கும் பழி போடாமல் விட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களா அதுவே பெரிய விஷயம் நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்கு இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது இந்த பேசுற பேச்சு எங்கதான் தான் கொண்டு போய் நிறுத்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்